அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 31 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக நம்மை இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் என்ற அளவிற்கு பல எதிர்பாராத முன்னேற்றங்களும் மாற்றங்களும் நிறைந்த ஒரு மாதமா இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கடகராசியில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. சிம்ம ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ர இயக்கத்திலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு வாக்கு, தனம், குடும்பம் ஆகிய ஸ்தானங்கள்ல வக்ரகதியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க. ஏழரை சனி காலத்தில் கடைசி பகுதியாகுங்க இது. இந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் உங்களுக்கு ஓரளவு நன்மை செய்வார் என்பதே மகரிஷிகளுடைய வாக்கா அமைஞ்சிருக்குது. சென்ற 5 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வந்த அலைச்சல்கள், கடின உழைப்பு, பிரயாணங்கள் ஆகியவை இனி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியால் பட்ட பாட்டிற்கு வரும் 2.5 வருட காலத்தில் ஓரளவு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதற்கேற்ப சுகஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதும் உங்களுக்கு நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு கிரக நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். அதிக அலைச்சலும் உழைப்பும் வெளியூர் பயணங்களும் இருப்பினும் அவற்றின் மூலம் வருமானத்தை உயர்த்தி இருக்கிறாருங்க சனி பகவான். கொடுப்பதில் சனி பகவான் ராகுவிற்கு இழைத்தவர் அல்ல என்பது போல ஆரோக்கியத்திலும் நல்ல அபிவிருத்தி ஏற்படுத்துவாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் திருமண சம்பந்தமான முயற்சிகளுக்கு சிறந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள் ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த மாதம் அமைய இருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் காலகட்டங்கள்ல நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அதனால் எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறையை தனது பிடியில் வைத்து கொண்டுள்ள சனி பகவான் ஏழரை சனியினுடைய முதல் 5 வருட காலத்தில் பட்ட சிரமங்களுக்கு ஈடாக இப்போது பல நன்மைகளை உங்களுக்கு அருள இருக்கிறாருங்க. சனி பகவான் தற்காலிக பணியாளர்கள் அவர்களின் பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. வேலை இல்லாமல் துன்பப்படும் மகர ராசியினருக்கும் கூட நல்ல வேலையை உங்களுக்கு அளித்தருள இருக்கிறாருங்க சனி பகவான். அதே போல காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், அதே போல தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் ஆகியவற்றை உங்களுக்கு உறுதி செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தொழில் மற்றும் வர்த்தக துறைகள் அனைத்தும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்குது. அவர் தற்போது ஜென்ம ராசியை விட்டு விலகி இருப்பதால செய்யும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அள்ளித்தருள்வாருங்க. புதிய விற்பனையகங்களை திறப்பதற்கும் ஏற்ற ஒரு மாதமா இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சக கூட்டாளிகள் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக துணை நிற்குங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக லாபம் கிடைக்காமல் படாது பாடுபட்டு வந்த உங்களுக்கு லாபம் படிப்படியாக உயர்வதை உங்களுடைய அனுபவத்துல உங்களால காண முடியுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குறிப்பா ஏற்றுமதி துறையினருக்கும் லாபகரமான ஒரு மாதமா இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய முதலீடுகள்ல துணிந்து நீங்கள் இறங்கலாங்க. அப்படி இறங்கும் போது லாபம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு அதிகார கிரகமான புதன் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பதால் படிப்பில் சிறந்த ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. நேர்மைக்கு தேர்வுகள்ல சரியான விடையளித்து வெற்றி கனியை எட்டி பறித்து விடுங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பம் போல கல்லூரியில் இடம் கிடைக்குங்க. பலருக்கு கல்வி உதவித்தொகை என்று சொல்லக்கூடிய ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கும் புதனுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு ஆதரவாக இருக்குதுங்க. அதே போல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு கல்வியுடன் கூடிய ஸ்காலர்ஷிப்புடன் கூடிய கல்வி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதி செய்து மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் சனி ராகு ஆகிய கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக உங்களுடைய உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது என்பது சற்று கடினம் தாங்க. சூரியனும் சாதகமாக இல்லாததால நவீன விவசாய உபகரண கருவிகள் கிடைக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. அவற்றின் பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. இருந்தாலும் கூட ஒரு சில நேரங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே குரு பகவான் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில மாறுகிறாரு. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியும் மன நிறைவையும் அளிக்கும் விதமா அமைய இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குது. உங்களுடைய ராசி நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர ஒற்றுமையும் அந்யோன்யமும் நிலவுங்க. வேலை இல்லாத பெண்மணிகளுக்கு நல்ல நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. நீங்கள் முயற்சித்த காரியங்கள் அனைத்திலுமே ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி கிடைக்க இருக்குது. உங்களுடைய ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் வக்ரகதியில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருக்கு உங்களுடைய சக்திக்கு மீறிய வாக்குறுதிகளை அளிக்காமல் இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் மாலையில் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது எள்ளெண்ணெய் சேர்த்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.